தர்றியா இல்ல உன் பூந்திய தர்றியா? யா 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 யா.
சாப்பிடு. கிலோ பத்து ரூபாய் மாம்பழம். வண்டி கிளம்ப போது. அண்ணன் மருதமணி அவர்கள் தற்சமயம் சீவசமாதி அடைவார்கள் என்று தெரியப்படும்.
என்ன வேணும்? என்ன?
ஏய் அக்கா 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 அக்கா, ரெண்டாவது கீர் இந்த வண்டியில இடிக்குமுக்கா.
ஓ ஏய் ஏய் வாயை திறக்காத, வாயை மூடு. ஏய் கத்த திறந்து திருவி விட்டுருவேன்.
ஏய் மூணாவது கீர் போடாத, இடிக்கும்.
ஏய் அங்க முத முண்டை கீரை இருந்தா நம்ம கீரை போடுறதுக்கு கீரை முத ஒரு புழு முல்ல ஆம்பளை கப்ளிங்க தொடச்சல் பார்ப்போம்.
ஐயா அம்மா
போது நீனு ஓசை ஓடிச்சு விட்டுருவேன்.
ஐயா ஐயா ஐயா.
எங்க குலசாமியோட எங்க குலசா
பேசுவியா நீ வேலு? என்ன பேசுவியா? ஏய்
என் சாமி கிடாவுக்கு என்ன ஆகக்கூடாது, அரும்பு குறையக்கூடாது, ஒத்த சொட்டு ரத்தம் கீழே வடியக்கூடாது. கருப்பா என் குஞ்ச காப்பாத்தி தரப்பா,
குஞ்ச காப்ப குஞ்ச புடிச்சு நதுக்கி விட்டா குஞ்ச காப்ப. ஏய்
சீக்கிரம் க காயத்தை ஆத்தி தரேன்டா.
இது எல்லாமே ஓ வேலையா தாண்டா இருக்கும்.
அந்த பெரியப்பா வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
யாராவது வச்சு அடிச்சுட்டு போற அவ போட்டு கியர் போடுறாடா.
ப்ரோ உங்களை பற்றி அவங்களுக்கு தெரியல.
ஏ கொஞ்சம் வீங்கிருச்சு, கொஞ்சம் தைலம் போட்டு விடுறீங்களா?
இல்லை உண்மையிலே பிடிச்ச மாதிரி இருக்கடா.
ஏ உண்மையிலேயே தாண்டா. ஏய் சாந்தி, இன்னும் கொஞ்ச நேரம் பிடிச்சேன்டா. இன்னும் கொஞ்ச நேரம் பிடிச்சதுன்னா வேலை முடிஞ்சிருக்கும்.
சாத்தி புடிவேன் சாத்தி, ஞாபகம் வச்சுக்கோ.
இதான் வா சாத்திட்டு போவான்.
ரொம்ப லொல்லுதான் உனக்கு. ஆனாலும்
பணம் பழம் வேணுமாமா,
இல்ல கொய்யா பழம் வேணுமாடா? யார்
சாந்தி பழம் போதும் மாமா, அம்மா சாப்பிடத்தான் சாந்தி பழம் போதும் மாமா. அங்கிள் கோமிய வடை.
ஓய் ஒரே வேலை.
ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி ஊம்பு சக்தி போடா. ஓம் சக்தி ஏண்டா அது தலை போற காரியமாடா, தலை வர்ற காரியம்.
ஏய் என்ன பேசுற?
மைக்கு சாண்ட தூக்கட்டுமா,
இப்ப நான் என்ன இங்கிலீஷ் நான் சொன்னேன்?
அந்த ஸ்டாண்ட தூக்கட்டுமா?
சைக்கிள் சாண்டு போதும் மாமா, அம்மா ஓட்டிங்கிற சைக்கிள் சாண்டு போதும் மாமா.
ஓ வாவ், மெடிக்கல் மிராக் ப்ரோ. தவளை ஆமையெல்லாம் வருது உங்க உடம்புல.
சரியா? ஏய் ஏய் இந்தாருமா.
அண்ணே இங்க வருங்க.
ஏய் ஏய் அத்தா பொழந்தள்ளிடுவேன். இங்க ரெண்டு வயா இருக்கான், அங்கேயும் வச்சு குத்திக்கிட்டு இருக்கியா?
அவன் டவர்
ஏய் டப் டப்பா கிழிஞ்சு போயிடுவேன்.
ஆத்தி
ஏய் போயா என் பொட்டோட்டோ.
ஆறு பொட்டோட்டா ஆ நொட்டோட்டா.
ஏய் இன்னொரு நாள் கிளு கிளுன்னு தான் இருக்கும் அப்படியே.
ஏய் பொட்டோட்டா நொட்டோட்டா வா வாடியன் சப்போட்டா.
ஏ போயா போதும். இங்க வாரு, வாய இடியப்பம்.
ஏய் ஆ இடியாப்பம் புளியவா புளிஞ்சு வித்துட்டு வந்துருவேன்.
வா. ஏய் யார நீ புளியத்தே முடியும், நான் நசிச்சு போடுவேன் ஞாபகத்துல வச்சுக்க.
ஆ குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி
ஒரு தாயம்.
ஒரு துவாக்கரு
ஏய் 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 சோக்கர் எங்க இருந்து வருது?
வாடா ஒரு
ஏய்
அந்த அங்கிள் உங்க வீட்டு ஏடிஎம் கார்டை இழுக்கிறாரு.
குத்துராண்டி குத்துராண்டி
மருதமணி குத்துராண்டி.
ஏய் இந்தாருமா. ஏய் ஏய் இங்க அங்கங்க போய் காமிச்சு அங்கங்க
ஏய் என்னடா கோத்தா மவன வேற உள்ள விடுற புல் மாதிரி.
ஏன் கரண்ட் மீட்ரு குறிக்க வந்திருக்காரு இங்க.
அங்கங்க போற, இங்க ஒழுங்கா நிக்கல கொன்றுவ. குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி. ஏ டீய ஊத்தி விட்டுப்பா, நான் நக்கிக்கிறேன். எப்பப்பா டீயா கொண்டு வர்ற?
ஆ நான் பால் ஊடி மரக்கடிச்சிட்டேன். தேத்தாம்பட்டி என்னுடைய தம்பி செல்வம் சார்பாக அன்பாலயத்துக்கு மூவாயிரத்தி ஒன்றும் எனக்கும் மருதமணி அண்ணனுக்கும் பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துகிறார்கள். அந்த வானத்தை போல மனம் படைத்த அதுக்கு நீர்மலாடி அடிக்கிறான்டா.
ஏய் யார் காது போயிடாமடா.
பனி துளிய போல குணம் படைத்த தென்னவனே.
மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து இந்த விண்ணுக்கு மண்ணுக்கும் சமந்த ஒண்ணுன்னு சொன்னது யாரு? இது வெள்ள துண்டுடா, கட்டி குளிக்க முடியாதுடா.
துண்டை வாங்கிட்டு போயிட்டானா முண்டமா திரிவேன். என் தம்பி கேப்டன் விஜயகாந்த் ஐயாவுடைய தீவிர பக்தன். அன்பாலயத்துக்காக மூவாயிரத்து ஒன்றும் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் பொன்னாடை அணிவித்த தம்பி தேத்தாம்பட்டி செல்வம் அவர்கள் வாழ்க நூறாண்டு. வாழ்த்துக்கள் தம்பி. நன்றி நன்றி நன்றி. ஒரு கைதட்டு கொடுக்கலாம். அவன் வந்து சின்ன வயசில் அவ்வளோ ஒரு ஞானமாக இருக்கேன், ஒரு இறக்க சிந்தனையாக இருக்கேன். நன்றி. கேப்டன் ஐயா ரூபத்திலே அவனை பார்க்குறேன் செல்வத்துக்கு. இந்தாப்பு
இந்த கிராமத்துல இருந்து எதுவும் பண்ணாட போத்தலையாவா?
ஐயா, கிராமத்துக்கார பொன்னாடை பத்துங்கய்யா.
என்ன எங்களை பார்த்தா மனுஷனா தெரியல உங்களுக்கு?
ஐயா உக்கிரமாயிட்டான்.
போடுறீங்களா போட முடியாதா? ஆ போடுறீங்களா போட முடியாதா? இல்லை போகலன்னா நான் போய்கிட்டே இருப்பேன். அப்புறம் ஆ நக்க கடை இருக்கட்டுமா?
நத்தத்தில் கடை திறக்கட்டுமா? துண்டு இல்லை, நக்க இல்லைடா, நத்தான் முட்டை நாக்கு முண்டை.
ஆ நத்தத்துலையா? வர வர கேட்டு வாங்குற மாதிரி
பப்புனாக நடந்து கொண்டிருக்க அன்பு அண்ணன் காரியாவட்டி அருகாமுள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தனியே மருதமணி அவர்களுக்கு கிராமத்தார் சார்பாக பொன்னாடை ஒத்து கௌரவப்படுத்துறார்.
வெறும் மண்ணாடை தானா? சரி விடு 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 பார்த்துக்குருவா.
ஒரு அஞ்சு மூடை நெல்லு மூடை தூக்கிட்டு வச்சுறேன், தூக்கிட்டு போறியா? பொன்னாடை தான் ப்ரோ.
ஏய் அந்த பிள்ளைக்கெல்லாம் வேணாம் சால்வை. ஏய் அது அது கசகசன்னு இருக்க வேணாம் சால்வை. அந்த பிள்ளைக்கு தாலி போட்டுக்கிறியா? போடு. சரி விடு.
சும்மா போருங்க தங்கச்சி.
இங்கே டான்ஸராக நடிக்கும் பானா சாந்தி அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது.
பானை சாந்தி இல்லை, கிளியாஞ்சட்டி சாந்தி.
வாத்தியார் அவங்க அவன்
என்னடா நாயனை வாசிக்கிற மாதிரி.
பானை சாந்தியா?
ஆமா, அவன் புருஷன் பேர் பழனி.
பழனி சாந்தின்னுப்பா.
அதான் பானா சாந்தி.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் இந்த கிராமத்தார்களுக்கும் எங்களை எல்லாம் இந்த மழை என்று கூட பார்க்காம வெளியூர்லேருந்து வந்திருக்கக்கூடிய எங்களது இரண்டு பேர்த்துக்கும் உயிர் இந்த இளைஞர்கள் தான் எங்களோட உடம்புல ஓடக்கூடிய உயிர் மூச்சை நீங்கள் தான். இளைஞர்களுக்கும் இங்கே கூடியிருக்கக்கூடிய தாய்மார்களுக்கும் எங்களை வெளிநாட்டிலேருந்து ரசிக்கக்கூடிய வெளிநாட்டு வெளிநாடு வெளிநாடுன்ற ஒரு கோடாலு தேலமாக தருவாங்கன்னு பார்த்தா ஒருத்தோடு அனுப்புகிறாங்களடா. இராணுவ வீரர்களுக்கும் என் சார்பாகவும் எனக்கு இவ்வளோ சொந்தங்களை சேர்த்து தந்த இந்த மருதமணியை வெளியே விடுன்னு யாருப்பா சொன்னது? தினமும் அதே பாட்டாக பாடாதீங்க. உண்மையிலே என் தம்பி வந்தோன்னா நம்மளுக்கு வந்து தம்பி தன்னால் வந்து அவன் நிற்பான். நம்மளுக்கு அப்படி கிடையாது. கப்புளிங்க வந்தால் தான் இந்த ஓசு வரும். கப்புளிங்க வராமல் ஓசு மருதமணி ஓசு வெளியே வராது. தம்பி நின்று பாடுறது வரைக்கும் பன்னெண்டு மணி வரைக்கும் மருதமணி வர சொல்லுங்க மருதமணி வர சொல்லுங்கன்னு சொல்லுவோம். நாங்கள் ரெண்டு பேரும் எங்கள் ஆயுசு உள்ள வரைக்கும் இணைந்த கையெல்லாம் ரெண்டு பேரும் தொடர்ந்து பயணம் செய்வோம்னு பார்க்குறோம். நீங்கள் பண்ணுறதுல எங்களுக்கு மன வேறுபாடு வருது. மருதமணியை வர சொல்லுன்னோன்னா நான் அந்த வந்தோன்னே உங்களை குதிப்படுத்துறதுல நான் சொல்ல மறந்துடுறேன். தம்பி மனசு கஷ்டப்படுது. அதனால தயவு செய்து நல்லா அந்த யூடியூப்பில் எடுத்தது எல்லா எல்லா யூடியூப்லையும் போட்டு விடுங்க. இப்போ நான் பேசுகிறத தயவு செய்து தம்பி ராதாகிருஷ்ணன் நிற்கும்போது மருதமணி அனுப்புங்கன்னு சொல்லாதீங்க. நான் என்னைய வேணாம்ட்டேன்னா நான் நாலு பேரை பிடிச்சிக்கிட்டு உமிதான் வைக்கணும், உமி வைக்கத்தான் போகணும். அப்புறம் அதுவாது தயவு செய்து என்னைய எங்களை வந்து பிரிவினையை பார்க்காதீங்க. தம்பி ராதாகிருஷ்ணன் நிற்கும்போது மருதமணியை அனுப்புங்கன்னு சொல்லாதீங்க. நீங்கள் எங்கள் மேலே வச்சுருக்க பாசத்துக்கு உங்கள் பாதங்களுக்கு நாங்கள் பொன்னான பா நன்றியை தெரிவித்துக்கிறேன். என்னை இவ்வளவு சொந்தங்களை சேர்த்து தந்த எனது அன்பு தம்பி எம் கே ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் எங்களை எல்லாம் அவரவர் கைபேசிக்கு கொண்டு செல்லக்கூடிய யூடியூப் சேனல் கந்தசாமி, செல்லப்பாண்டி, முருகேசன், தங்கப்பாண்டி, போதுமொன்று, கருப்பு, இடியாப்பம், கப்பலிங்கி, ஓசு, தொங்காசு.
போதும் கருப்பு, இடியப்பம், கப்ளிங்கி, தொங்காசு,
யார் வரையும் மறந்துட்டேனா? எல்லா வரையும் சரியா சொல்லிட்டேன்ல.
சூம்பு சொல்லல.
சூம்பு.